அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வளர்பிறை பஞ்சமி வருகின்ற பிப்ரவரி பதிமூன்று மற்றும் பதினான்கு தேதிகளில் வருதுங்க. அதாவது செவ்வாய் புதன் ரெண்டு நாளுமே நமக்கு பஞ்சமி திதி இருக்குது. அந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் நம்முடைய பணப்பிரச்சனைகள் எல்லாமே தீரும் அப்படிங்கிறது குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க, அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று ஞாயிற்றுக்கிழமை, கூடவே நமக்கு மூன்றாம் பிறையும் இருக்குது. அதாவது ஒரு நிலவு வந்து அடுத்த கட்டத்திற்கு போவதற்கான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அதாவது வளர ஆரம்பிக்கும், வளர்ந்துதான் பௌர்ணமி ஆகும். இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய வாழ்க்கையும் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகணும், அதில் எந்த ஒரு தடையும் வரக்கூடாது, நல்ல முன்னேற்றம் காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பூஜைகள் இல்லாத வழிபாடுகள் இல்லாத ஒரு ஏஞ்சல் நம்பர் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட எண்ணை நீங்கள் கையில் வரைஞ்சிக்கிட்டிங்கனாவே போதும், அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது குறித்தும் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன், பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. இந்த பதிவு முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஆசைப்பட்டிருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் நடந்திருக்கும், சிலதெல்லாம் வந்து நடந்திருக்காது. இதுபோல் நிறைய ஏங்கி தவிச்சிருப்பீங்க, இது நடந்தால் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படின்ட்டுலாம் நினைப்பீங்க. இனிமேல் நம்ம ஆசைப்படுற விஷயம் நம்ம ஈஸியாக வந்து அடைய முடியும். அதுக்கான ஒரு முறையை தான் நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். அற்புதமான பலன்கள் தரக்கூடியது. இதுக்கும் எந்த ஒரு பூஜைகளும் இல்லை, வழிபாடுகளும் இல்லை, விரதமும் இல்லை, மந்திரமும் இல்லை, எதுவுமே வந்து செய்ய தேவையில்லை. ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயத்தை பண்ணியே நம்மளுடைய விருப்பங்களை வந்து நிறைவேற்றிக்க முடியும். என்ன மெத்தடுன்னு சொல்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் அசைவம் வந்து செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தாலும் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. தாராளமாக நீங்கள் இந்த மெத்தடை செய்யலாம். மேலும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால வேற எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கோ இல்லை ரிலேட்டிவ் வீட்டுக்கோ போயிருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணுற மாதிரி கூட வரலாம். அந்த மாதிரி இருந்தாலுமே தாராளமாக செய்யலாம். அதாவது நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் தாராளமாக செய்யலாம் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறேன். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்குவதற்கு முன்பு தான் செய்யணும். அதாவது எல்லா வேலையும் முடிச்சுட்டு அடுத்து நம்ம தூங்குறது தான் வேலை அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் தான் நீங்கள் இதை செய்யணும். இதை செஞ்சுட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரி, இவ்வளவு சொல்கிறோமே, அப்போ பரிகாரம் ரொம்ப கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட வேணாங்க. இதுக்கு நமக்கு தேவைப்பட பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கல்லுப்பு. ஒரே ஒரு கல்லுப்பு இருந்தாலே போதுங்க, அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த கல்லுப்புக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னு சொல்கிற மாதிரி சமையலுக்கு எந்த அளவு இந்த உப்பு முக்கியமோ அதே அளவு நம்ம வாழ்க்கையில் இருக்கிற நெகட்டிவிட்டியை நீக்குவதற்கும் இந்த உப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானதாக கருதப்படுது. இந்த உப்பை வச்சு எந்த பரிகாரம் செஞ்சாலும் நிச்சயமா வந்து நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். நம்முடைய சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், கடன் பிரச்சனை தீருவதுலேருந்து கண் திருஷ்டி நீக்குவது வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த கல்லுப்பை பயன்படுத்தி நிறைய நிறைய பரிகாரங்கள் வந்து போட்டிருக்கிறேன். எல்லாமே வந்து உடனடி பலன் கிடைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பொருள் தான் இந்த கல்லுப்பு. இந்த பரிகாரத்துக்கும் நம்ம கல்லுப்பு தான் பயன்படுத்த போகிறோம். ஒரே ஒரு கல்லுப்பு இருந்துச்சு அப்படின்னாவே போதும். கட்டாயம் வந்து கல்லுப்பு தான் பயன்படுத்தணும். சால்ட்டு பயன்படுத்தலாமான்ட்டு கேட்காதீங்க. சரி, எதுக்காக இந்த பரிகாரம் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ முன்ன சொன்னேன் இல்லையா, அதாவது நம்ம ஏங்கி தவிச்ச விஷயம் டக்கு டக்குன்னு நடக்கிறதுக்காக செய்யலாம். நம்ம மனசுல ஒரு இனம் புரியாத கவலை, பயம், பதட்டம் இது போல் ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்கும். அதெல்லாம் நீங்குவதற்கு பயன்படுத்தலாம். மேலும் பார்த்தீங்கன்னா, நல்லா ஒருத்தங்க தூங்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் திடீர் திடீர்னு வந்துட்டு எந்திரிச்சு உட்காந்துக்குவாங்க. திடீர்னு அவங்க தூக்கம் வந்து கலைஞ்சிரும், ஒரு மாதிரி பதட்டம் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். மேலும் இரவு தூக்கமே வராமல் புரண்டு புரண்டு படுத்துட்டு ரொம்ப வந்து கஷ்டப்படுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தூக்க மாத்திரைகள் எடுத்துக்கிட்டாலுமே அவங்க மனசு வந்து ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்கும், தூங்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஏதோ ஒரு இனம் புரியாத ஒரு தவிப்பு வந்து அவங்க மனசுல இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் பயன்படுத்தலாம். அப்படியே தூங்கினாலும் கெட்ட கெட்ட கனவா வர்றது, அதாவது ஒரு மாதிரி கசகசன்ட்டு வர்றது, நிறைய கனவுகள் வர்றது, கெட்ட கெட்ட கனவுகள் வர்றது, இது போல கனவு தொல்லையில மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்களும் தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியலையே அப்படின்னுட்டு புலம்பி தவிக்கிறவங்களுமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரி, என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வேலையும் முடிச்சுக்கோங்க, நைட்டு சாப்பிட்டுக்கோங்க, நல்லா வந்து ரிலாக்ஸ் ஆயிக்கோங்க. டிவி பார்க்கறதுனா கூட பார்த்துக்கோங்க, இன்னைக்கு சண்டேங்கனால. அடுத்து எப்போ தூங்குவீங்களோ அந்த சமயத்தில் ஒரே ஒரு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்புக்கு நீங்கள் வந்து கிச்சனில் இருக்கிற உப்பையே பயன்படுத்தலாம். புதுசாக வாங்கிட்டு வரணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. ஒரு கல் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தூங்கும்போது ரிலாக்ஸாக உங்களுடைய பெட்டில் வந்து உட்காந்துக்கோங்க. நீங்கள் எங்கே படுக்கிறீங்களோ அங்கே வந்து உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு உங்களோட பிரச்சனைகள் என்னவோ அதை வந்து சொல்லிடுங்க. எதனால் இப்போ நான் மேலே நிறைய பிரச்சனைகள் சொன்னேன் இல்லையா, இதை தவிர இன்னும் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து இருந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு சொல்லுங்க. அதெல்லாம் வந்து நீங்கணும், அது என்னை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நல்லா வந்து அந்த உப்புக்கிட்ட பேசுங்க. அந்த உப்பு வந்து நல்லா கிரகிச்சுக்கும் நீங்கள் சொல்றது எல்லாத்தையுமே. இப்போ என்ன பண்ணீங்கன்னா, அந்த உப்பை வந்து உங்களுடைய உச்சந்தலையில, இப்போ ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அந்த உச்சந்தலை இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நல்லா வந்து அந்த உப்பை வந்து அழுத்தி வைங்க. ஒரே ஒரு உப்பை வந்து நல்லா வந்து அழுத்தி பிடிச்ச மாதிரி ஒரு நிமிஷம் வந்து அப்படியே வைங்க. அதன் பிறகு அந்த உப்பை சுற்றி உங்களுடைய முடி இருக்கும் இல்லையா, அந்த முடியில ஏதாவது ஒரு முடிவாவது பிடிச்சி லைட்டாக வந்து இழுங்க. நான் வந்து முடியை வந்து பிடுங்க சொல்லலை, லைட்டாக வந்து இழுங்க. அது வந்து கொஞ்சம் சுள்ளுன்னு நமக்கு வலிக்கும். அந்த மாதிரி வலி வந்து நமக்கு தேவைப்படுது. அப்படி பண்ணும்போது தான் இந்த மெத்தட் வந்து நல்லா வந்து ஆக்டிவ் ஆகும். இப்போ நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டி எடுக்கும்போது நமக்கு உப்பு மிளகாய் எல்லாம் வந்து சுற்றி போடுவாங்க. சுற்றி போட்ட பிறகு நம்முடைய முடியை பிடிச்சி லைட்டாக இழுப்பாங்க இல்லையா? ஏன்னா நம்மள இருக்கிற அந்த தீவினையை நெகட்டிவ் எனர்ஜியை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக தான் அது மாதிரி வந்து பண்ணுவாங்க. முடியவே பிடுங்க சொல்லலை, லைட்டாக இழுங்க, அது சுள்ளுன்னு வந்து உங்களுக்கு லைட்டாக வலிக்கணும். அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு அதன் பிறகு வந்து நீங்கள் அப்படியே படுத்து தூங்குங்க. அந்த உப்பு வந்து கீழே விழுகாத மாதிரி பார்த்துக்கோங்க கொஞ்ச நேரமாவது. இப்போ நீங்கள் தூங்குறீங்க, உச்சந்தலையில் வச்சா உப்பு படுக்கும்போது கீழே விழுந்துரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பின்மண்டையில் வச்சு அது மேலே வந்து படுத்துக்கோங்க. அதாவது முடிஞ்ச அளவுக்கு இன்று ஒரு இரவாவது அந்த கல்லுப்பின் மீது நீங்கள் தூங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. எதுக்காக இந்த கல்லுப்பை தலையில் வச்சு பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணுறதுக்கும் நம்ம வசியம் பண்ணுறதுக்குமே இந்த தலைமுடியை பயன்படுத்தி நிறைய பரிகாரங்கள் வந்து இருக்குது. சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்துக்கு பண்ணுவாங்க, சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வசியம்னு சொல்லுவாங்க, அப்புறம் செய்வினை பண்ணுவாங்க. இது மாதிரியெல்லாம் நமக்கே தெரியாமல் ஏதாவது நம்முடைய தலைமுடியை பயன்படுத்தி யாராவது செஞ்சுட்டு இருந்தாலும் கூட நமக்கு அதனால் எந்த ஒரு பாதிப்புமே வராது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணுறோம். இது மாதிரி நிறைய வந்து பதிவுகள் இருக்குது, அதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா வந்து சொல்கிறேன். இந்த பரிகாரத்தை நீங்கள் கண்டிப்பாக அமாவாசை நாள்லையும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் மட்டும்தான் பண்ணணும். இப்போ அமாவாசை வந்து நமக்கு முடிஞ்சிச்சு இல்லையா? ஆனால் ஞாயிற்றுக்கிழமைங்கிறது வார வாரம் வரும். நீங்கள் வார வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் கூட இரவு தூங்கும்போது இது போல் கல்லுப்பு ஒன்று தலையில் வச்சுட்டு அந்த முடியை பிடிச்சி இழுங்க, அற்புதமான பலன்கள் கிடைக்கும். விடியும் போதே நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. உங்களை விட்டு கெட்ட சக்தியெல்லாம் ரிமூவ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. வாழ்க்கையை புதுசாக ஆரம்பித்த மாதிரி ஒரு மனசுக்குள்ளே வந்து ஒரு புத்துணர்வு வந்து உங்களுக்கு பிறக்கும். நீங்கள் ஏங்கித்த வச்ச விஷயமெல்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும். உங்ககிட்ட இருந்த எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் ரிமூவ் ஆகிருக்கும். இனிமேல் நீங்கள் நிம்மதியாக தூங்குவீங்க. பயம் பதட்டம் எதுவுமே வந்து உங்களை நெருங்காது. சின்ன மெத்தடு, மேலும் எந்த ஒரு பெரிய மெனக்கடலும் இதில் இல்லை. அதனால ஈஸியாக வந்து பண்ணிடலாம். ஆனால் பலன்னு பார்க்கும்போது அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வர நல்ல ரிசல்ட்டை பார்த்துட்டு நான் சொல்லாமலே வார வாரம் நீங்களே வந்துட்டு செய்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.